ஓம் சாந்தி. வாணி டேட்டு 15-11-25. मीठे बच्चे, अपने कैरेक्टर सुधारने के लिए याद की यात्रा में रखना है। बाबा की याद से तुम्हें सदा सौभाग्यशाली बनाएगी। பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய நடத்தையை நன்றாக உருவாக்குவதற்காக நினைவினுடைய யாத்திரையில் இருக்கணும். பாபாவுடைய நினைவு மூலமாக நம்ம சதா சௌபாக்கியசாலி ஆகிடுவோம். பாபா கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, अवस्था की परख किस समय होती है, अवस्था अच्छा किसकी कहेंगी? பாபா கேட்குறாங்கன்னு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நம்முடைய அவஸ்தை, நம்முடைய நிலையை நாம் கண்டறியணும் அப்படின்னா எந்த நேரத்தில் நம்முடைய நிலையை நம்ம கண்டறிய முடியும், யாருடைய நிலை ரொம்ப நன்றாக இருக்கும்? பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, अवस्था की परख बीमारी के समय होती है, बीमारी में भी खुशी बनी रहे और कुछ मिजाज चेहरे से सबको बाबा की याद दिलाते रहो, यही है अच्छी अवस्था है। பாபா சொல்கிறாங்க, நம்முடைய நிலையை நம்ம எப்போ கண்டறிய முடியும்னா, நோய் வரக்கூடிய நேரத்தில் நம்ம குஷியாக இருந்துகிட்டே இருக்கணும். மற்றும் அந்த குஷியான மகிழ்ச்சியான முகத்தின் மூலமாக அனைவருக்கும் பாபாவுடைய நினைவை நம்ம ஏற்படுத்தணும். இதுதான் நல்ல ஒரு அவஸ்தை. अगर खुद रोएंगे, उदास होंगे तो दूसरों को उस मिजाज कैसे बनाएंगे? कुछ भी हो जाए रोना नहीं है। ஆகையினால ஒருவேளை நாமளே இன்னும் நாம் அழுதுகிட்டே இருக்கிறோம், நாம் ரொம்ப மனச்சோர்வு அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம், உதாசீனமானவங்களாக இருக்கிறோம் அப்படின்னா மற்றவங்களை எப்படி நம்ம மகிழ்ச்சியாக உருவாக்க முடியும், மகிழ்ச்சியாக்க முடியும்? என்ன ஆனாலும் சரி அழக்கூடாது. ஓம் சாந்தி. दो अक्षर गाए जाते हैं, दुर्भाग्यशाली और सौभाग्यशाली। सौभाग्यशाली चला जाता है तो दुर्भाग्यशाली कहा जाता है। இப்போ ரெண்டு வார்த்தைகளானது மகிமை பாடப்படுகிறது, அதாவது துர்பாக்கியசாலி மற்றும் சௌபாக்கியசாலி. எப்போ அந்த சௌபாக்கியசாலிங்கிற நிலை நம்மளை விட்டு போயிடுதோ அப்பன்னைக்கு என்ன ஆயிடுறோம், துர்பாக்கியசாலி என்று சொல்லப்படுது. ஸ்திரீ கா பதி மர் ஜாத்தா ஹே வகு பி துர்பாக்கிய கஹா ஜாத்தா ஹே. ஒரு ஸ்திதியினுடைய கணவன் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்றாங்கன்னா துர்பாக்கியம் என்று சொல்லப்படுது. அக்கேலே ஹோ ஜாத்தி ஹே, தனியாயிடுறாங்க. அபி தும் ஜான்தே ஹோ ஹம் சதா கே லியே சௌபாக்கியசாலி பன்தே ஹே, வஹான் துக்கி ஹி பாத் நஹி. ஆனால் இப்போ நாம் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம சதா காலத்துக்கும் நாம் எப்படி இருக்கணும், சௌபாக்கியசாலியாக ஆகணும். ஏன்னா அங்கே துக்கத்தினுடைய விஷயமே கிடையாது. इस समय मनुष्यों को कैरेक्टर्स बहुत खराब हैं।
இந்த நேரத்தில் மனுஷங்களுடைய நடத்தை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கிறதுனா கெட்ட நடத்தையாக இருக்கிறது. கேரக்டர் தேக்னா ஹே ஹம் கோய் பூல் தோ நகி கர்த்தே ஹே. ஆகையினால நடத்தை வந்து பாருங்க, நான் ஏதாவது தவறான நடத்தை ஏதாவது நான் செய்கிறேனா அப்படி நாம தன்னை பார்க்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா பாபாவை நினைவாழ்ந்து செய்யணும். சாரா மதார் படாய் और याद पर है, पहले तो खुद को देखना मैं कहाँ तक धारणा करता हूँ. இப்போ முழு வழியுமே எதில் இருக்கிறதுனா படிப்புல தான் முழு வழியுமே இருக்கிறது. ஆகையினால தன்னைத்தானே முதல்ல பாருங்க, நான் எது வரைக்கும் தாரணை செய்திருக்கிறேன், कितना समय करता हूँ, कितना समय याद करता हूँ, मेरे कैरेक्टर कैसे हैं, अगर मेरे में रोने की आदत है तो दूसरों को गुजमिजाज कैसे बना सकता हूँ. இப்போ எவ்வளவு நேரம் பாபோடைய நினைவில் நான் இருந்தேன் அப்படி தன்னை பார்க்கணும். என்னுடைய கேரக்டர் எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். அழக்கூடிய பழக்கம் இன்னும் நமக்குள்ள இருந்தது அப்படின்னா நம்ம பிறரை எப்படி மகிழ்ச்சியாக்க முடியும். பரந்து அப்னே கோ ஆத்மா சமஜ் பாபா கோ யாது கர்னா ஹே. அப்போ ஆகையினால நாம வந்து தன்னை ஆத்மான்னு புரிஞ்சிட்டு நாம என்ன செய்யணும் அப்படின்னா பாபாவை நினைவானது செய்யணும். அப்போ பாபா கத்தேகே கவுடியும் பிச்சாடிமே டைம் வேஸ்ட் மத்து கரோ. பாபா சொல்றாங்க, சோழிக்கு பின்னாடி தன்னுடைய நேரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வீணாக்கக்கூடாது. ஹம்கோ கஹாஹே மேரா பன்கர் எக் ரூஹானி தந்தா கரோ. பாபா சொல்றாங்க, என்னுடையவராயிற்று இந்த ஒரு ஆன்மீகமான தொழில், ஆன்மீகமான காரியத்தை வந்து நாம செய்யணும். எக் ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஹோத்தி ஹே ஆதிசே அந்த தக். இந்த ஹிஸ்ட்ரி மீண்டும் என்ன ஆகிட்டே இருக்கிறதுனா ஆதியிலிருந்து கடைசி வரைக்கும் இந்த ஹிஸ்ட்ரி என்ன ஆகிட்டே இருக்குன்னு சொல்றார் பாபா. இது வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிறது. बाबा कहते हैं मैं विश्व का मालिक नहीं बनता हूँ, इस विश्व का मालिक तुम बच्चों को बनाता हूँ. பாபா சொல்றாங்க, நான் வந்து விஸ்வத்துக்கு என்ன ஆகிறதில்ல, நான் அதிகாரி ஆகிறதில்ல, நீங்க தான் என்ன ஆகிறீங்கன்னு சொல்றார் பாபா. உங்களை தான் நான் என்ன பண்றேன், முழு உலகத்துக்கும் விஸ்வத்துக்கும் நான் என்ன ஆக்குறேன், நான் அதிகாரி ஆக்குகிறேன். ஃபிர் மாயா கே தாஸ் பன் ஜாத்தி ஹோ. பிறகு என்ன ஆயிடுறோம்னா மாயாவுக்கு நாம என்ன ஆயிடுறோமா, மாயாவுக்கு நம்ம என்ன ஆயிடுறோம்னா அடிமையாயிடுறோம். यहाँ जब सामने योग में बिठाते हो तो भी याद दिलानी है आत्मा अभिमानी बैठो बाप को याद करो. இங்கே எப்போ நம்ம பாபா முன்னாடி அமர்ந்தாலும் சரி, இங்கே நம்ம எப்போ நினைவு செய்கிறதுக்காக நம்ம அமர்றோமோ அந்த நேரத்தில் நமக்கு நினைவு ஏற்படுத்தணும். ஆத்ம அபிமானி ஆயிற்று பாபா முன்னாடி நம்ம உட்காரணும், பாபா நம்ம நினைவானது செய்யணும். 5 मिनट बाद फिर बोलो तुम्हारे योग के प्रोग्राम चलते हैं ना. அப்போ 5 நிமிடத்துக்கு பிறகு மீண்டும் வந்து பேசுங்க. அதாவது நம்ம நினைவினுடைய ப்ரோக்ராம் அதை நாம் என்ன பண்ணணும்? நினைவினுடைய ப்ரோக்ராம் நாம் போட்டுட்டே இருக்கணும். इसलिए 5-10 मिनट बाद फिर सावधान करना चाहिए, अपने को आत्मा समझ बैठे हैं. அடுத்து பாபா சொல்கிறாங்க, பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இல்லைன்னா ஒரு 10 நிமிடம் கழித்து மீண்டும் நமக்கு நாமே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா எச்சரிக்கை கொடுக்கணும். நான் பாபா நினைவில் ஆத்ம அபிமானி ஆயிட்டு பாபா முன்னாடி நான் அமர்ந்திருக்கிறேனா அப்படிங்கிற எச்சரிக்கை நமக்கு நாமே நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எச்சரிக்கையானது கொடுக்கணும். நம்பர் 1 புருஷார்த்துகே अपने को आत्मा समझ बाप को याद करो. அப்போ நம்பர் 1 முயற்சி எது அப்படின்னா தன்னை ஆத்மான்னு புரிஞ்சிட்டு பாபாவை நினைவு செய்கிறது. இதுதான் நம்பர் 1 புருஷார்த்தம். ऐसे सावधान करते करने से अपने को अटेंशन रखेगा. खुद को भी सावधान करना, खुद भी याद में बैठे तब औरों को बिठाए. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து எச்சரிக்கை கொடுக்கும் பொழுது, தனக்குத்தானே நம்ம எச்சரிக்கை கொடுக்கும் பொழுது தன் மீது நம்ம என்ன பண்ண முடியும்னா கவனமானது செலுத்த முடியும். அப்படி தனக்குத்தானே நம்ம கவனம் கொடுக்கணும். தான் நினைவில் இருந்தால்தான் பிறரையும் நம்ம என்ன பண்ண முடியும், நினைவில் அமர வைக்க முடியும். நல்லது. தாரணைக்காக முக்கியமான பாயிண்ட் பாபா சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்கிறார் பாபா, अपना टाइम रूहानी धंधे में सफल करना है. தன்னுடைய நேரத்தை ஆன்மீக காரியத்தில் ஈடுபடுத்தணும், வெற்றியுடையதாக்கணும். हीरे जैसा जीवन बनाना अपने को सावधान करते रखना है. தன்னுடைய வாழ்க்கையை வைரம் போல உருவாக்க வேண்டும். தனக்குத்தானே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். शरीर समझने की कड़ी बीमारी से बचने का पुरुषार्थ करना है. ஷரீரம் அப்படின்னு புரிஞ்சிக்கிறதுனால கடினமான இந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கான முயற்சி பண்ணணும். எது கடினமான நோய் என்று பாபா சொல்கிறாங்கன்னா, தன்னை வந்து ஷரீரம் புரிஞ்சிக்கிறது ரொம்ப கடினமான நோய். இந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கான முயற்சி செய்யணும். செகண்ட் பாயிண்ட், கபி பி மாயா கா தாஸ் நகி பன்னாகே. ஒரு பொழுதும் மாயாவினுடைய வேலைக்காரன் ஆகக்கூடாது. அந்தர்மே பைட்டு ஜாப் ஜப்னாகே ஹம் ஆத்மாகே. உள்ளுக்குள் இந்த நினைவு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும், சிந்தனை இருந்துகிட்டே இருக்கணும். அதாவது நாம் ஆத்மா. குஷி ரஹே ஹம் பெக்கர் சே பிரின்ஸ் பன் ரஹே ஹே. குஷியாக இருந்துகிட்டே இருக்கணும். நான் பெக்கரிலிருந்து பிரின்ஸ் ஆகிட்டே இருக்கிறேன். वरदान, अनुभवों के गुह्यता की प्रयोगशाला में रख नई रिसर्च करने वाले अंतर्मुखी भव. பாபா இன்னைக்கு என்ன வரதானம் கொடுக்குறாங்கன்னா, அனுபவங்கள் என்ற ஆழமான பிரயோகசாலையில் இருந்து, அதாவது இந்த ஒரு ஆராய்ச்சி கூடம்னு சொல்றார் பாபா. அனுபவம் என்ற ஆழமான அனுபவம் என்ற ஆராய்ச்சி கூடத்திலிருந்து புதுமையான ரிசர்ச் பண்ணக்கூடிய உள்நோக்கு முகம் ஆகுங்கள், அந்தர்முகி ஆகுங்கள்.
जब स्वयं में पहले सर्व अनुभव प्रत्यक्ष होंगे तब प्रत्यक्षता होगी। इसके लिए अंतर्मुखी बन याद की यात्रा कर प्राप्ति की गुह्यता में जाकर रिसर्च करो। எப்போ நாம தன்னைத்தான் அனுபவம், தன்னுடைய அனைத்து அனுபவம் நமக்குள்ள பிரத்யக்ஷமாகிறதோ அப்போ பிரத்யக்ஷதா வெளிப்படும். ஆகினால உள்நோக்கு முகமாயிற்று நினைவினுடைய யாத்திரை ஒவ்வொரு பிராப்தியினுடைய ஆழமான ஆழத்தில் போய் ரிசர்ச் பண்ணுங்க, சங்கல்பம் பண்ணுங்க. பிறகு அதனுடைய பரிணாமம், அதனுடைய வெற்றியை வந்து நம்ம பார்க்கணும். எப்போ நமக்கு சங்கல்பம் பண்ணுறோமோ அப்போ எனக்கு வெற்றி கிடைக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ऐसे अनुभवों को गुह्यता की प्रयोगशाला में रखो, सो महसूस करे एक सब कोई विशेष लगन में मगन इस संसार से उपराम है। ஆகினால அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தினுடைய ஆழத்தில் அந்த ஒரு ஆராய்ச்சி கூடத்திலேயே இருங்க. அப்போது பிறர் நம்மளை பார்க்கும்போது அவங்க என்ன உணருவாங்களா, இவங்களுக்கு ஏதோ ஒரு விசேஷமான ஈடுபாட்டிலே இவங்க இருக்கிறாங்க, இந்த உலகத்திலிருந்தே இவங்க எப்படி இருக்கிறாங்க, விடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை மற்ற ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து அவங்க உணருவார்கள். காரியம் நம்ம செய்தாலும் நம்ம யோகத்தினுடைய ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பயிற்சியை அதிகப்படுத்துங்க. எப்படி சப்தத்தில் வர்றது நமக்கு எப்படி இருக்குது, ஈஸியாக இருக்கு இல்லையா, அப்படி ஆன்மீக தன்மையினுடைய பயிற்சியும் நமக்கு ஈஸியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு ஸ்லோகன் பாபா சொல்கிறாங்க, திருப்தியினுடைய சீட்டு பர் बैठकर परिस्थितियों का खेल देखने वाले ही संतुष्ट मणि है. அதாவது திருப்தியினுடைய சீட்டில் அமர்ந்து பிரச்சனைகள் என்ற விளையாட்டை பார்க்கக்கூடியவர்கள்தான் திருப்தி மணி. அவ்யக்த இஷாரே பாபா கொடுக்குறாங்க. ஜெய்சே ஹடயோகி अपने श्वास को जितना समय चाहो उतना समय रोक सकते हैं. எப்படி ஹடயோகம் பண்ணக்கூடியவங்க தன்னுடைய சுவாசத்தை என்ன பண்ணுறாங்கன்னா எவ்வளவு நேரம் விரும்புகிறாங்களோ அவ்வளவு நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை நிறுத்த முடியும். இப்போ அதே போல் நாம் சகஜயோகி, சதாயோகி, ஸ்வத்தக யோகி, கர்மயோகி, சிரேஷ்டமான யோகி. தன்னுடைய சங்கல்பத்தை சுவாசத்தை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா பிராணேஸ்வர் பாபாவுடைய ஞானத்தினுடைய ஆதாரத்தினால நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு நேரம் விரும்புகிறோமோ அவ்வளவு நேரம் நம்முடைய சங்கல்பத்தை என்ன பண்ணணும், பாபா நினைவில் நம்ம ஸ்திரமாக்கணும். ஆகையினால அப்பப்போ நம்ம சுத்த சங்கல்பத்தை நினைக்கணும். அப்பப்போ அந்த ஒருவருடைய ஈடுபாடு, அதாவது ஒரு பாபாவுடைய சந்திப்பினுடைய அசரீரி ஆகக்கூடிய சுத்தமான சங்கல்பத்தில் என்ன ஆயிடுங்கன்னு சொல்றார் பாபா, ஸ்திரமாயிடுங்கன்னு சொல்றார் பாபா. ஓம் சாந்தி.